என்னை வளர்த்த உன் பாசந்தான் மாறாது, என் ஜென்மத்தில் நான் பட்ட கடன் தான் தீராது. அப்பா அப்பா.
அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம்.
ஆமாங்க,
ஓடூரத்தோ நாடி நரன்மல்ல உன் வாசம், உன் வேர்வை துளி தப்பா நான் படிக்கும் இதிகாசம்.
கடைசியா ஒண்ணு என்ன சொல்ல வர்றேன்னா, அதாவது பெற்றெடுத்த தாய் தகப்பனுக்கு, இது நாடகத்துக்காக சொல்லல, ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சொல்றேன். பெற்றெடுத்த தாய் தகப்பனுக்கு நம்ம கோயில் கட்ட வேணாங்க. அவங்கள கோயில் வாசல்ல பிச்சை எடுக்க வச்சிடாதீங்க. அதாவது தன்னுடைய பெற்றெடுத்த தாய் தகப்பனுக்கு வந்து நாம வந்து இந்த சமாதி கட்ட தேவையில்லை. அவங்கள சத்திரத்துல வந்து ஒருவேளை சாப்பாட்டுக்கு கையேந்த வச்சிடாதீங்க. ஏன்னா நம்ம சூத்தை எத்தனை முறை கழுவி இருப்பாங்க நம்முடைய தாய் தகப்பன். நல்லா யோசனை பண்ணி பாருங்க. ஒருத்தரும் நம்மளை எத்தனை முறை தோல்ல சுமந்திருப்பாங்க. நம்ம ஒரு நாளாவது அவங்க சூத்தை கழுவி இருப்போமா? அவங்க தோல்ல சுமந்திருப்போமா? செய்யணுங்க. அவர் இல்லைன்னா நாம தாயும் தகப்பனும் எல்லாம் நாமெல்லாம் கிடையாதுங்க. தம்பி ஆலயமணி, எங்கள் நாடக குழுவினர்களை அண்ணன் தம்பியாக இருந்து கடைசியாக எங்களை விட்டு பிரிந்து விட்டாயே தம்பி. ஆலயமணி தம்பி, தம்பி, தன்னந்தனியே எங்களை விட்டு, தன்னந்தனியே தவிக்க விட்டு எங்களை பிரிந்த தம்பி, தாளா துயரத்திலே ஆழ்ந்தோமே தம்பி, நாங்கள் மாலா துயரத்திலே ஆழ்ந்தோமே தம்பி. தம்பி ஆலயமணி, தன்னம் தனியே தவிக்க விட்டு எங்களை பிரிந்த தம்பி, தாளா துயரத்திலே ஆழ்ந்தோமே தம்பி, நாங்கள் மாலா துயரத்திலே ஆழ்ந்தோமே தம்பி. தம்பி ஆலயமணி, இன்று உன்னை நம்பிய நாங்கள் இருந்தோம் உத்தமனான தம்பி. தம்பி, உன்னை உள்ளத்தில கோயில் கட்டி வைத்தோமே தம்பி, நாங்கள் உள்ளத்தில கோயில் கட்டி வைத்தோமே தம்பி. இன்று உன்னை நம்பியே நாங்கள் இருந்தோம் உத்தமனான தம்பி. உள்ளத்தில கோயில் கட்டி வைத்தோமே தம்பி, நாங்கள் உள்ளத்தில கோயில் கட்டி வைத்தோமே தம்பி. தம்பி, ஊருக்கு நின்று வந்தா உத்தமனா வாழ்ந்து வந்தாய். ஊருக்கு நீ நல்லவனாய் உத்தமனாய் வாழ்ந்து வந்தாய். பாரு வாழாம பாதி போய் சேர்ந்தாய். பிள்ளை குட்டி இல்லாத பாவி அமன் எங்கிருந்தான்? அந்த பிள்ளை குட்டி இல்லாத பாவி அமன் எங்கிருந்தான்? உந்தன் ஆவியை பிடிப்பதற்கு எப்படி தன் மனம் துணிந்தான்? பெண்டு பிள்ளை அழுகுதப்பா, கண்ணு சிந்தி துடிக்குதப்பா. தம்பி தம்பி, உடைய அண்ணன் தம்பிங்கெல்லாம், உடைய மனைவி பிள்ளைகளெல்லாம்.